முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போரில் 16 இலங்கையர்கள் பலி. ஆட்கடத்தல்காரர்களை குறிவைத்துள்ள அரசாங்கம். கையடக்க தொலைபேசியூடாக மின்சாரம் தாக்கி சிறுமி பலி. நாட்டில் வெகுவாக அதிகரித்துள்ள தொழுநோயாளர்கள் சிகிச்சை பெற உதவ விசேட நடவடிக்கை. மின்சார சபையில் இடம்பெற்ற பல்வேறு மோசடிகள் குறித்து கோப் குழுவில் தகவல். இரண்டாவது கணவனின் வெறிச்செயல். 4 வருடங்களின் பின் மலசலக்கூட குழியிலிருந்து மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம். ஜனாதிபதி செயலகத்துக்கு முன் வெடித்த போராட்டம். பதாகைகளை அகற்றியதால் பதற்றம்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் பங்கேற்ற 16 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக இதுவரையில் எமக்கு தகவல் கிடைத்துள்ளன. இவ்வாறு இராணுவ கூலிப்படைக்கு ஆட்கடத்தலில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் இதுவரை 288 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ආරක්ෂක අමාත්‍යාංශයේ විශේෂ දුරකථන අංකයක්. ඒ අංකයත් මම ඔබට දැනුම් දෙන්නම්. 0112 401 146 වෙත කඩිනමින් ලබා දෙන ලෙස දන්වා සිටිය පසුගිය දිනවල මේ වන විට මේ ගැන පැමිණිලි 288ක් පමණ අපිට ලැබී තිබෙනවා.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இராணுவ கூலிப்படைக்கு ஆட்கடத்தலில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் தகவல்களை தெரிவிப்பதற்கு 011 240 1146 என்ற தொலைபேசி இலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இதுவரை 288 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு, குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் புலனாய்வு பிரிவு பரந்துபட்ட விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. அதற்கமைய ஓய்வு பெற்ற சிரேஷ்ட இராணுவ அதிகாரி உள்ளிட்ட சில சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முகநூல் ஊடாக இந்த ஆட்கடத்தலுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பகிரங்கப்பட்ட பல்வேறு விளம்பரங்கள் இனங்காணப்பட்டுள்ளன. இவ்வாறு உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டு அங்கு இராணுவத்தில் சிக்கியுள்ள சிப்பாயொருவருக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம், ரஷ்ய மொழியில் தயாரிக்கப்பட்ட ஒப்பந்தம் என்பனவும் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு எத்தனை பேர் சென்றுள்ளார்கள் என்பது குறித்து துல்லியமான தகவல்கள் எவையும் எமக்கு தெரியாது. அண்மையில் இடம்பெற்ற பாதுகாப்பு சபை கூட்டத்திலும் இது தொடர்பில் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்தோடு இது தொடர்பில் தகவல் தெரிந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு சபைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் பங்கேற்ற இலங்கையர்கள் 16 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் எதிர்காலத்தில் ஆட்கடத்தலில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக தராதரம் பாராமல் சட்டத்தின் மூலம் அதிக தண்டனை வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையில் இந்த வருடத்தில் 264 புதிய தொழுநோயாளிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தொழுநோய் ஒழிப்பு மையம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 24 பேர் 15 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் என அதன் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் நிருஃபா பல்லேவத்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தொழுநோய் தொடர்பில் பொதுமக்களிடையே படிப்படியாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நேற்று புதிய இணையதளம் ஒன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. தொழுநோய் தடுப்பு இயக்கம் மற்றும் அலையன்ஸ் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் நிறுவனத்தின் கூட்டு முயற்சியில் குறித்த இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் ஆக்டிவ் பிரிவென்ட் என்ற பெயரில் இந்த இணையதளம் செயற்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதள அங்குரார்ப்பண நிகழ்வின் போது கருத்து தெரிவித்த விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் நிருபா பல்லேவத்த,
As a disease, is a chronic disease. And incubation period is such, it may go up to not 3-4 years, even 10, 15, 20 years and even more. So therefore it's not easy that you reach the elimination status and ensure that.
2023ஆம் ஆண்டில் 1580 தொழுநோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களில் 180 குழந்தைகள் உள்ளனர். மேலும் 12% குழந்தைகள் 15 வயதிற்கு உட்பட்டவர்கள் என்றும் நோயை பரப்பும் திறன் அவர்களிடம் இல்லை. அத்துடன் இந்த ஆண்டு 8% மாற்றுத்திறனாளி தொழுநோயாளிகளை நாங்கள் சந்தித்துள்ளோம் என அவர் தெரிவித்தார். இதேவேளை அக்டோ பிரிவென்ட் இணையதளம் வாயிலாக தொழுநோய் தொடர்பான விடயங்களை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழுநோயாளிகள் சமூகத்தின் பார்வையில் ஒதுக்கப்பட்டவர்களாக உள்ளனர். ஆகையால் தொழுநோயாளிகளுக்கான சமூக அங்கீகாரத்தை பெற்றுத்தரும் மாற்றத்திற்கான ஒரு முயற்சியாக இந்த இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நோய் தொற்று தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள், நோயை ஆரம்பத்தில் இருந்தே கண்டறிதல், சிகிச்சைகள் தொடர்பில் விரிவான தகவல்கள் இங்கு பகிரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழுநோயாளர்களின் குறுகிய மனப்பாங்கை இல்லாதொழித்து உரிய சிகிச்சைகளை பெற உதவும் வகையில் குறித்த இணையதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கையடக்க தொலைபேசியை பார்த்துக் கொண்டிருந்த முன்பள்ளி சிறுமியொருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் பயாகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பதிவாகியுள்ளது. மகொன முங்கேன லக்தினு வீடமைப்பு திட்டத்தில் உள்ள 3.5 வயதுடைய விஹிகி நெதாசா என்ற முன்பள்ளி சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி கையடக்க தொலைபேசியை சார்ஜ் செய்யப்பட்டிருந்த அறையின் தரையில் படுத்திருந்தவாறு பார்த்து கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கையடக்க தொலைபேசியை பார்த்து கொண்டிருந்த சிறுமி எதுவும் பேசாமல் தரையில் இருப்பதை கண்ட சிறுமியின் மூத்த சகோதரர் தாயிடம் அதனை தெரிவித்துள்ளார். மயங்கிய நிலையில் தரையில் கிடந்த சிறுமியை உடனடியாக பேருவளை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று சிறுமியை சுயநினைவுக்கு கொண்டுவர வைத்தியசாலை ஊழியர்கள் கடும் முயற்சி மேற்கொண்ட போதும் அது பலனளிக்கவில்லை. கையடக்க தொலைபேசி சார்ஜ் செய்யப்பட்டிருந்த இடத்தில் சிறுமி அதனை மார்பு பகுதியில் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கையடக்க தொலைபேசியில் ஏற்பட்ட அதிக மின்னோட்டத்தை அடுத்தே இந்த மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதிக மின்னோட்டம் காரணமாக சிறுமியின் மார்பு பகுதியில் 2 சிறு காயங்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குற்றம் நடந்தது என்ன?
காலி தவலம பிரதேசத்தில் பெண் ஒருவரின் கொலை தொடர்பிலான மர்மங்கள் 4 வருடங்களின் பின்னர் காலி மாவட்ட குற்றப்பிரிவின் விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. பெண்ணின் இரண்டாவது கணவரே அவரை கொன்று உடலை கழிவறை குழியில் வீசியது தெரியவந்துள்ளது. இதன்படி 4 வருடங்களுக்கு முன்னர் படுகொலை செய்யப்பட்ட 29 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயின் சடலம் காலி தவலம் ஹல்லகந்த பிரதேசத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் உள்ள கழிவறை குழி ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன்படி 4 வருடங்களாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணாமல் போன பெண்ணின் இரண்டாவது கணவனான ஹெனகொடகே சாந்த என்ற 44 வயதுடைய நபரை கைது செய்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு வெல்லாவெளி பிரதேசத்தில் தனது பாட்டியின் வீட்டிற்கு சென்று தனிமையில் வீதியில் திரும்பிக் கொண்டிருந்த 15 வயது சிறுமியை கடத்திச் சென்று காட்டுப்பகுதியில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்ட 26 மற்றும் 21 வயதுடைய இளைஞர்கள் இருவரை நேற்று இரவு கைது செய்துள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பிரதேசத்தை சேர்ந்த 15 வயது சிறுமி கடந்த 7ஆம் தேதி தனது வீட்டில் இருந்து பாட்டியின் வீட்டிற்கு சென்று அங்கிருந்து தனிமையில் திரும்பிக் கொண்டிருந்த போது காட்டுப்பகுதியை அண்டிய பகுதியில் வைத்து சிறுமியை இரு இளைஞர்கள் கடத்திச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்து அந்த பகுதியை சேர்ந்த 26 மற்றும் 21 வயதுடைய இரு இளைஞர்களை போலீசார் கைது செய்ததுடன் பாதிக்கப்பட்ட சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். களுத்துறை பிரதேசத்தில் வெசா கூடுகள் தயாரிப்பதற்காக விகாரைக்கு சென்ற 13 வயது சிறுவனை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை மெனேரித்தன்னு பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசிக்கும் 27 வயது தேரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவன் குறித்த சம்பவம் தொடர்பில் தனது பெற்றோரிடம் தெரிவித்த நிலையில் அவர்கள் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரான தேரர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவன் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்காக பரீட்சை நிலையத்திற்கு சென்ற இரு பாடசாலை மாணவிகள் வீடுகளுக்கு திரும்பவில்லை என அவர்களது உறவினர்களால் கினிகத்தேனை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மாணவர்கள் இருவரும் நேற்று காலை பரீட்சைக்கு தோற்றுவதற்காக அம்பகமுவ தேசிய பாடசாலை பரீட்சை நிலையத்திற்கு சென்றுள்ளனர். அதில் மாணவி ஒருவர் தனது பெற்றோருடன் பரீட்சை நிலையத்திற்கு வந்திருந்ததாக முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கினிகத்தேன அக்ரவோயா மற்றும் நாவலப்பட்டி நாகஸ்தேன பிரதேசத்தில் வசிக்கும் இரண்டு மாணவிகளும் நண்பிகள் எனவும் தெரியவந்துள்ளது. பரீட்சை ஆரம்பிப்பதற்கு முன்னர் பரீட்சை நிலையத்திற்கு அருகில் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை ஒரு சில மாணவர்கள் பார்த்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மாணவிகளின் தகவல்கள் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் கினிகத்தேனை போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரசவித்த குழந்தையை கைவிட்டு சென்ற 15 வயதுடைய சிறுமி நேற்று போலீசாரிடம் சிக்கியுள்ளார். அத்துடன் சிறுமியை துஷ்பிரயோகம் செய்து கர்ப்பமாக்கிய 25 வயதான இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த வாரம் 15 வயதான பாடசாலை மாணவி பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தாயாரும் குறித்த சிறுமியுடன் உதவிக்கு நின்றுள்ளார். சிறுமிக்கு குழந்தை பிறந்ததும் மறுநாள் தாயும் சிறுமியும் குழந்தையை வைத்தியசாலையில் கைவிட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சிறுமி நெல்லியடி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்தவர் என கண்டறிந்துள்ளதோடு அது தொடர்பில் நெல்லியடி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். நெல்லியடி போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் குழந்தையை பிரசவித்த சிறுமியையும் அவரது தாயாரையும் கண்டறிந்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளின் அடிப்படையில் மாணவியை துஷ்பிரயோகம் செய்த மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞனை கைது செய்துள்ளதோடு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை மின்சார சபையில் சுமார் 130 பொறியியலாளர்கள் அண்மை காலமாக சேவையிலிருந்து விலகியுள்ளதாக தெரிய வருகிறது. அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் தொடர்பான குழு அல்லது கோப் குழுவில் இது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகேவினால் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த இலங்கை மின்சார சபையின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் பாலித்த பெரேரா,
වැඩේ සමහර CEB එකෙන් 5-6 දෙනෙක් කෙන එක දැන් මොකද එහෙම ලෙකෝ එකට එක විදිහේ මොඩල් එකකුයි CEB එකට තව මොඩල් එකකුයි එහෙම තියෙනවද?
හියුමන් රිසෝස් භාවිතය පිළිබඳ සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාවලිය රීවිසිට් කර යුතුව තියෙනවා. ප්‍රතිව්‍යුහකරණයත් එක්ක.
பொறியியலாளர்களுக்கான 330 வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவித்தார். கடந்த வருடம் மற்றும் இவ்வருடம் முதல் 4 மாதங்களில் 130 பேர் ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். ஓய்வு பெற்றவர்களை பணியில் சேர்க்காததால் 330 பொறியியலாளர்கள் பற்றாக்குறை உள்ளது என அவர் தெரிவித்தார். இதேவேளை AS மின் ஆலையை வாங்க முன்வந்த போது அதனை செய்யாமல் அவசரகால கொள்முதல் ஊடாக பல கோடி ரூபாய் மின்சார சபைக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கோப் குழுவின் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிராக பிரஜாசக்தி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டது.
කොටුවේ පොලිසිය කොටුවේ ස්ටේෂන් එකට ගිහලා පුළුවන්. ඕන එකක් කොටුවේ ස්ටේෂන් එකට ගිහලා කරන්න. නෑ, අපි මේ කොන්දේසම් මේ නිවේදන මේ පිරිසක් වැඩිපුර පිරිසක් නෑනේ. මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරට අවසර දෙන එක මේ ඔය වැඩි පිරිසක් නෑනේ ඉතින්. මෙතන.
லஞ்சம், ஊழல், வீண்விரயம் ஆகியவற்றுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாரான நிலையில் போலீசார் அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாகை காட்சிப்படுத்தலை அகற்றியதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மகஜர் ஒன்றையும் போராட்டக்காரர்கள் கையளித்தனர். அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பம் கோரலின் போது 4,50,404 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த விண்ணப்பங்களில் 84% தற்போதைக்கு கணனி மயப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிதாக நியமனம் பெற்றுள்ள 2000 கிராம அலுவலர்களை அஸ்வெசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு அஸ்வெசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணனி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குமுதினி படுகொலையின் 39வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நெடுந்தீவில் இன்று நடைபெற்றது. நெடுந்தீவு துறைமுக பகுதியில் அமைந்துள்ள குமுதினி படகு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக குறித்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. 1985ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் திகதி நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து 64 பயணிகளுடன் குமுதினி படகு குறிகாட்டுவான் பகுதியை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது. குறிகாட்டுவான் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த குமுதினி படகை கடற்படையினர் நடுக்கடலில் வழிமறைத்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட 36 பேரை படுகொலை செய்தனர். ஏனையோர் கடும் காயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர்.
நாங்கள் எந்த சமயத்துக்கோ, எந்த இனத்துக்கோ, எந்த நாட்டுக்கோ, எந்த கலாச்சார பண்பாட்டுக்கோ எதிரானவர்கள் அல்ல.
நாட்டின் பல பாகங்களிலும் உள்ள பெண் ஒப்பனை கலைஞர்கள் மற்றும் சிறு கைத்தொழில் செய்யும் பெண்களை இனங்கண்டு அவர்களின் முன்னேற்றத்திற்காக makeup artist club of Lanka மூலம் பல்வேறு உதவிகளை செய்ய உள்ளதாக அதன் தலைவி திருமதி அனுஷா குமரேசன் தெரிவித்தார். இதுகுறித்து விளக்கமளித்த ஊடக மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த ஊடக மாநாட்டில் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிளப் லங்கா மூலம் சர்வதேச விருதுகளை வென்ற 9 பெண் ஒப்பனை கலைஞர்களும் கலந்து கொண்டு அவர்களின் கருத்துக்களை தெரிவித்தனர்.
எனக்கு 3 கேட்டகரியில் வந்து first place, second place, third place கிடைச்சிருந்தது.
முதல் உதவியாக இருந்த மூவா கிளப்புக்கும் அனுகுமரேசன் மிஸ்ஸுக்கும் எனது வாழ்த்துக்களும்.
இதே நேரம் எதிர்வரும் ஜூலை மாதம் 21ஆம் தேதி கொழும்பில் 250க்கும் மேற்பட்ட ஒப்பனை கலைஞர்களை ஒரே இடத்தில் ஒன்று சேர்த்து அவர்களின் ஒப்பனை கலைத்திறமைகளை வெளிக்காட்டி உலக சாதனையொன்றை நிலைநாட்ட உள்ளதாகவும் அனுஷா குமரேசன் தெரிவித்தார்.
இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து Asia book of world record 7ஆம் மாதம் 21ஆம் தேதி வந்து கொழும்புல நடக்க போகுது.
பல்கலைக்கழக கட்டமைப்பின் சகல அத்தியாவசிய சேவைகளில் இருந்தும் விலகி இன்று முதல் தொடர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் அறிவித்துள்ளது. அதன் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியாந்த இதனை தெரிவித்துள்ளார். வேதனம் தொடர்பான முரண்பாடுகளை தீர்த்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 2ஆம் தேதி முதல் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். எவ்வாறாயினும் கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பில் இணக்கப்பாடு எட்டாமையினால் அத்தியாவசிய சேவையிலிருந்தும் விலகுவதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தம்மிகேஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை வேதன பிரச்சினைக்கான தீர்வை கோரி இன்று முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அரசு நிறைவேற்று அதிகாரிகளின் ஒன்றிணைந்த குழு அறிவித்துள்ளது. அரச பொறியியலாளர் சங்கம், ஆயுர்வேதம், கால்நடை வைத்தியம், கல்வி நிர்வாகம், நில அளவை, விவசாயம் உள்ளிட்ட 18 நிறைவேற்று அதிகாரிகள் இந்த தொழிற்சங்க போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை சுகையின விடுமுறையை அறிவித்து இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இன்றைய தினமும் தொடர்கிறது. தங்களது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்காமையினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அகில இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன முனசிங்க தெரிவித்துள்ளார். கிராம உத்தியோகத்தர்களின் சேவையை அரசியலமைப்பில் அங்கீகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் கீழ் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களின் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் அமைப்பின் இறுதி கோட்டை என வர்ணிக்கப்படும் ரஃபா மீது பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதில் எகிப்திலிருந்து ரஃபா செல்லும் முக்கிய வீதியை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது இஸ்ரேல் படை. எனினும் ரஃபாவின் உள்பகுதிக்குள் செல்வதற்கு கண்டனம் வெளியிட்ட அமெரிக்கா அவ்வாறு படையெடுப்பை மேற்கொண்டால் பாரிய உயிர் சேதம் ஏற்படும் என இஸ்ரேலை எச்சரித்தது. ஆனால் சத்தமின்றி ரஃபாவின் உட்பகுதிக்குள் இஸ்ரேல் ராணுவம் ஊடுருவியுள்ளதாக பாலஸ்தீனிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது தொடர்பில் இஸ்ரேல் ராணுவம் உத்தியோகபூர்வமாக எதனையும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே ரஃபாவிற்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகளின் வாகனங்களை நேற்று தமது வீரர்கள் தாக்கியதாக ஹமாஸ் அறிவித்தது. காயமுற்ற ராணுவ வீரர்களை மீட்க அல் சலாம் பகுதியில் மீட்பு ஹெலிகாப்டர்கள் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே அமெரிக்கா உட்பட சர்வதேச நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் காசா மக்கள் தொகையில் பாதிக்கும் அதிகமானோர் அடைக்கலம் பெற்றிருக்கும் ரஃபா மீது படை நடவடிக்கையொன்றை முன்னெடுப்பதற்கு இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இந்நிலையில் எதிர்வரும் நாட்களில் முழு அளவிலான படையெடுப்பு ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ரஃபா நகர எல்லையில் இஸ்ரேலிய ராணுவம் போதுமான துருப்புக்களை குவித்து வைத்திருப்பதாக அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகள் இருவர் தகவல் பகிர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ராணுவ உதவிகள் தற்போது உக்ரைனை நோக்கி புறப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ள ஆண்டனி பிளிங்கன் அந்நாட்டு ஜனாதிபதி வோலாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஆயுதங்கள் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனுக்கான ராணுவ உதவிகளில் ஒரு தொகுதி ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் மற்றொரு தொகுதி எதிர்வரும் நாட்களில் கிடைக்கப்பெறும் என ஆண்டனி பிளிங்கன் உறுதியளித்துள்ளார்.
But we also know that in the near term, the assistance is now on the way. Some of it's already arrived. More of it will be arriving, and that's going to make a real difference against the ongoing Russian aggression on the battlefield.
இந்த ராணுவ உதவிகளை வழங்குவதற்கான அனுமதி கடந்த ஏப்ரல் மாதம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க நிதியுதவியுடன் கூடிய ராணுவ உதவியில் வான் பாதுகாப்பு இடைமறிப்பான்கள், பீரங்கிகள் மற்றும் நீண்ட தூர துல்லியமான வழிகாட்டுதல் ஏவுகணைகள் ஆகியவை அடங்கும் என அமெரிக்காவின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் அருகே பாரிய ரஷ்ய ஊடுருவலை தடுப்பதற்கான போர் இடம்பெற்று வரும் நிலையில் அமெரிக்காவின் இராணுவ உதவி உக்ரைனை நோக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நியூ கலிடோனியாவில் அரசியலமைப்பு சீர்திருத்தத்திற்கு எதிராக சுதந்திர ஆதரவாளர்களினால் இடம்பெற்ற போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. தேர்தல்களின் போது அதிகளவான பிரான்ஸ் குடியிருப்பாளர்களை வாக்களிக்க அனுமதிக்கும் அரசியலமைப்பில் மாற்றம் ஏற்படுத்தப்படுவதற்கு எதிராகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இங்கு சீர்திருத்தமானது கனாக்கு எனப்படும் பழங்குடி மக்களின் வாக்குகளை பலமிழக்க செய்துவிடும் என சுதந்திர ஆதரவாளர்கள் அஞ்சுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் போராட்டக்காரர்களுடனான மோதலில் பல போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு கட்டிடங்கள் மற்றும் வணிக நிலையங்கள் சேதமடைந்துள்ளதுடன் வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் உயர்ஸ்தானிகர் ஆலயம் நியூ கலிடோனியாவில் தலைநகர் நௌமியாவில் ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன்படி அனைத்து ஒன்று கூடல்களும் தடை செய்யப்பட்டுள்ளதுடன் மதுபான சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. பாடசாலைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் அனைத்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மத்திய புளோரிடாவில் விவசாய தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளதுடன் சுமார் 40 பயணிகள் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டில் தர்பூசணிகளை அறுவடை செய்து வரும் டுனெல்லனில் உள்ள கெனான் பணிகளுக்கு தொழிலாளர்கள் பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது. 53 விவசாய தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற குறித்த பேருந்தானது ஆர்லாண்டோவின் வடக்கே உள்ள மரியான் மாகாணத்தில் ஒரு கனரக வாகனம் மீது மோதியதாக புளோரிடா நெடுஞ்சாலை போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. வீதியை விட்டு விலகிச் சென்ற பேருந்து தடுப்பை உடைத்து பக்கத்தில் இருந்த வயலில் கவிழ்ந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.